சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அற்புதமான பல யோகங்கள் நிறைந்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் முழுமையாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விளக்குவதோடு புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சூரியனும் இந்த வேளையில் மிக வலுவாக இந்த தருணத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனும் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். 23ஆம் தேதி முதல் விரயத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் சாதகமான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு, சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகு வலம் வருகிறார். ஜென்மத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வரக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து மங்களகாரகரான செவ்வாயும் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எதிர்மறையான எண்ணங்களை முழுமையாக தவிர்த்து அனைத்து பணிகளையும் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் செவ்வாய் மற்றும் கேதுவின் அமைப்பு நிறைவாகவே இருக்கிறது. எனவே சிறு வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு பொருளாதார ரீதியான சிக்கல்களும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் சந்திரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி 9, 10 ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். அதிலும் குறிப்பாக உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய அமைப்பில் வலம் வரப் போகிறாருங்க இந்த வாரத்தில். எனவே சந்திரனின் அமைப்பால் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய பல யோகங்கள் நிறைந்த அற்புதமான நல்ல நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் இந்த வாரத்தின் இறுதியில் லாபஸ்தானத்தில் குருவுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே அதிரடியான பல மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில உங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. மிக பெரிய அளவில் தடை தாமதம் நெருக்கடி என்று பல விஷயங்கள் சூழ்ந்திருந்த நிலையில் நல்ல மாற்றம் கிடைப்பதோடு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களுடைய குறைகள் மட்டும் வெளியே பளிச்சென தெரிந்த நிலையில் தற்போது குறைகளை களைந்து உங்களுடைய திறமையை கண்டறிவதோடு மட்டுமல்லாது நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சிம்ம ராசிக்காரர்கள் நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும். ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அவர் அவருடைய திறமையை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக பணியாற்ற துவங்குகிறாருங்க. செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கிடைக்க அங்கு சில வருடம் அவர் செக்யூரிட்டி பணியை மேற்கொண்டு வருகிறார். அப்போது அங்கு தலைமை செக்யூரிட்டியாக இருந்த ஒரு நபர் வேறொரு பணிக்காக சென்றுவிட அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அப்போது அந்த நிர்வாகத்தின் உயர் அதிகாரி அவரை அழைத்து உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா என்று கேட்க அவர் தெரியாது என்ற உண்மையை சொல்லிவிடுகிறார். உடனடியாக அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்குவது மறுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சில நாட்களிலேயே அந்த வேலையும் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போகிறாருங்க. குழம்பி போன நிலையில் வருகின்ற செய்தித்தாளை பார்க்கும்போது அதில் ஒரு உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. உடனடியாக அந்த கம்பெனிக்கு சென்று உதவியாளர் பணிக்காக விண்ணப்பிக்கிறார். அந்த வேலை கிடைக்கிறது. இதில் சில காலம் பணியாற்றி கொண்டிருக்கிறாருங்க. அப்போது அவருக்கு இங்கிருந்து வெகு தொலைவு சென்று தேவையான கம்பெனிக்கு தேவையான உபரி பாகங்களை வாங்கி வரக்கூடிய பணிக்காக அனுப்பப்படுகிறார். அவரும் நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டு அங்கு உபரி பாகங்களை வாங்கி கொண்டு வந்து கம்பெனியில் ஒப்படைக்கிறாருங்க. ஒப்படைத்ததற்கு பிறகுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த சுற்று வட்டார பகுதியிலே பெரிய அளவில் இந்த உபரி பாகங்கள் விற்கக்கூடிய கடைகளோ அல்லது எதுவும் நிறுவனமோ இல்லை, ஏன் அதை நாம் செய்யக்கூடாது என்று யோசிக்கிறார். அப்போது அதற்கான முதலீடு அவரிடம் இல்லை என்பதால் அதை மிக சிறிய அளவில் தள்ளுவண்டி கடை போல் சின்னதாக உபரிபாகங்களை விற்க ஆரம்பிக்கிறாருங்க. அந்த உதவியாளர் பணியை விட்டுவிட்டு அவருக்கு நல்ல லாபம் கிடைக்க கடையை கொஞ்சம் விரிவுபடுத்துகிறார். அதற்கு பிறகு வாடகை கட்டிடத்திற்கு அவருடைய தொழிலை மாற்றுகிறார். நிறைந்த லாபம் கிடைக்க பணியாட்களை அமர்த்தி தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெறுகிறாருங்க. பிறகு சொந்த கட்டிடத்திற்கு தனது தொழிலை மாற்றுகிறார். சில ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்து அந்த ஏரியாவுக்கு மிகப்பெரிய டீலராகவும் மாறிவிடுகிறார். வருடங்கள் உருண்டோட ஏன் நாமே இந்த பொருளை தயாரிக்க கூடாது என்பதை உணர்ந்து ஒரு தொழிற்சாலையையும் அங்கு நிறுவுகிறாருங்க. இப்படி அவருடைய வளர்ச்சியை உடனடியாக அடையவில்லை. இந்த வளர்ச்சி அடைவதற்கு பல வருட காலம் தேவைப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு உச்ச நிலையை அடைந்து வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில் ஒரு தொழிற்சாலையை நிர்வகித்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த பகுதியில் உள்ள ஒரு ஆலயம் புனரமைக்கும் பணிக்காக ஆலயத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவரை அணுகி நன்கொடை கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டவுடனே இவர் ஒரு தொகையை நன்கொடையாக வழங்குகிறாருங்க. வழங்கியதற்கு பிறகு அந்த ஆலய நிர்வாகிகள் அதற்கான ரசீதியில் இவரது பெயரையும் அதற்கான தொகையையும் எழுதி அவரிடம் கொடுக்க அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று அவர் கேட்கிறாருங்க. அப்போது நீங்கள் கோவிலுக்காக நன்கொடை கொடுத்ததற்காக உங்களுடைய பெயரும் நீங்கள் கொடுத்த தொகையையும் இதில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்போது அவர், எனக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால்தான் நான் கேட்டேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறாருங்க. அப்போது கோவில் நிர்வாகி அவரை பார்த்து, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாத போதே இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறீர்கள், உச்ச நிலையை பெற்றிருக்கிறீர்கள். இந்த குறையையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா எவ்வளவு பெரிய உயரத்தை அடைந்திருப்பீர்கள் என்று அவரிடம் கேட்க, அவர் மிக பெரிய அளவில் ஒன்றும் அலட்டி கொள்ளாமல், எனக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் இந்த தொழிற்சாலையில் தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றியிருப்பேன் என்று சொல்கிறாருங்க. ஆனால் அவரிடம் இருந்த குறையை அவர் பெரிதாக பொருள்படுத்தவில்லை. அவரிடம் இருக்கக்கூடிய திறமையின் மீது கவனம் செலுத்தும் போது அனைத்து குறைகளும் அடிபட்டு மிக பெரிய அளவில் வளர்ச்சியை பெறுகிறார். இதுபோன்றுதான் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்விலும் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் நிச்சயமாக குறை இருக்கும். குறை இல்லாத வாழ்வு என்பது மனிதர்களுக்கு இல்லை என்றே சொல்லிவிட முடியும். ஆனால் அந்த குறைகளில் மட்டும் அதிக கவனம் செலுத்துவதை தவிர்த்துவிட்டு வளர்ச்சிக்கான பாதையில் கவனம் செலுத்தும் போது கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதுணையாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏனென்றால் அனைத்து கிரகநிலைகளும் ஒரே நேரத்தில் சாதகமாக இருக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குரு மிக வலுவாக லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சனி சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். ஆனால் குரு நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளும் போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடுவதற்கான மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட நீங்கள் நினைத்தபடியே சிம்மராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப சூழல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்ட பலவற்றில் ஏற்பட்ட டென்ஷன்கள், நெருக்கடிகள் சற்று குறைந்து ஒரு நல்ல சூழலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சிறு முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபம் படிப்படியாக உயர்வதோடு அபிவிருத்தி காணக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைத்தபடியே கனகச்சிதமாக அமையும். இந்த தருணத்தில் பெரிய அளவில் பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்குதல், புதிதாக கிளையை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளில் அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகங்கள் அற்புதமான அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் மக்களிடையே பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான சிரமம் விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த சூழல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதற்கேற்ற பலன் விளைச்சல் நிறைவாக கிடைக்கும். மேலும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் எளிதில் கைகூடும். மேலும் இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் நன்மை நிறைந்த மகிழ்ச்சி தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி தங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது நேர்த்தி கடன்கள் ஏதேனும் செய்யாமல் இருந்தால் அவற்றை உறுதியாகவே இந்த வேளையில் செய்யுங்கள். அதனால் ஏற்படக்கூடிய தடைகளும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.